எப்பயுமே ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆணா உங்க கணவர் நின்னு இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
இந்த விஷயம் கேட்கும் பொழுதே ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு உண்மையாவே.
ஆமா.
இந்த உலகின் விடியல் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இந்த உலகின் விடியல்னு எதுக்காக பேர் வச்சோன்னா, அட்லீஸ்ட் இந்த அத நம்ம எத்தன பேருக்கு விடியலா இருக்க போறோம்னு தெரியாது. இந்த உலகத்துக்கே படிப்புங்கிற அந்த விடியல குடுத்துட்டோம் அப்படின்னா, அந்த குழந்தைங்கலாம் கஷ்டப்படாதுல்ல. எப்பவுமே எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஒரு சாப்பாடு வாங்கி குடுக்கறது மூலமாவோ, ஒரு பசிய போக்குறது மூலமா மட்டுமே வந்து டெய்லி அத ஒருத்தர் பண்ணிட முடியாது. பட் ஆனா இந்த படிப்புங்கிற ஒரு செல்வத்த குடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும்னா, அந்த குழந்தைங்க லைஃப் முழுக்க கஷ்டப்படாம இருந்துரும். அந்த படிப்ப வச்சு எப்படியாவது முன்னுக்கு வந்துரலாம் அப்படிங்கிற அந்த இது வரும்ல. ஸோ அதுக்கான வார்த்தை தான் அந்த விடியல் அப்படின்றத மெயினா கொண்டு வந்தது ஆக்சுவலா.